அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மக்களே கவனமாக இருங்கள். நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்று இலங்கையை தாக்கிய டிட்வா புயல் தீவிர புயலாக வலுப்பெற்று தற்போது தமிழ்நாட்டை தாக்க வேகமாக நகர்ந்து வருகிறது. இதன் காரணமாக தமிழகத்திற்கு அதிக கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் மேலும் பல மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த புயலின் தாக்கம் எவ்வாறு இருக்கும் என்பதையும் இந்த புயலானது எப்போது கரையை கடக்கும் என்பதை பற்றி விரிவாக வீடியோல பார்க்க போறோம். சரி, வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மாவட்டங்களில் கனமழை பெய்கிறதா என்பதை பற்றி இந்த கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இலங்கையை தாக்கிய டிட்வா புயல் தற்போது தமிழ்நாட்டை தாக்க வேகமாக நகர்ந்து வருகிறது. தற்போது இந்த புயலானது சென்னையிலிருந்து நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இந்த புயல் வட தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு ஆந்திரா கடற்கரைகளுக்கு இடையே நவம்பர் முப்பதாம் தேதி அதிகாலை கரையை கடக்கும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இந்த புயல் இலங்கையை தாக்கியதை போல தமிழ்நாட்டை தாக்கக்கூடும் என்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தமிழக அரசு எடுத்து வருகிறது. மேலும் தமிழகத்திற்கு அதிக கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் பல மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இன்று தமிழகத்தில் அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள மாவட்டங்களான கன்னியாகுமரி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை, நாகை, பெரம்பலூர், அரியலூர், புதுச்சேரி, தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, கரூர், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் டிட்வா புயல் காரணமாக தமிழகம் முழுவதும் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்று பள்ளிகளில் சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது எனவும் பள்ளி கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேலும் இன்றும் நாளையும் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பலத்த தரைக்காற்று மணிக்கு எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் பொதுமக்கள் யாரும் தேவையின்றி வீட்டை விட்டு வெளியே செல்ல வேண்டாம் என்று தமிழக அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் சென்னை வானிலை மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி இன்று மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, புதுவையில் கனமழை முதல் அதிகனமழையும், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, சேலம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்கள் காரைக்கால் பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழையும், வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல், கரூர் மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. முப்பதாம் தேதி திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை முதல் அதிக கனமழையும், சென்னை, காஞ்சிபுரம், வேலூர், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழையும், சேலம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, விழுப்புரம் மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. டிசம்பர் நான்காம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். மேலும் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் உள்ள கடற்கரை பகுதிகளில் கடலின் சீற்றம் அதிகரிக்கக்கூடும் என்பதால் பொதுமக்கள் யாரும் கடற்கரைக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். மீனவர்களுக்கான எச்சரிக்கையின்படி தமிழக கடலோர பகுதிகள், குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.